ஒரு விசை நான் வந்து அதான் மனுஷனை மனுஷ மனிதர்களை பாருங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க சில நேரத்தில் செய்கிற தவறுகளை பாருங்கள் ஒரு நாள் நான் ஆலயத்தில் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் ஜம் பண்ணிகிட்ருக்கிறேன் எங்கள் நம்முடைய ஆலயத்தினுடைய ஆப்போசிட்டில் அந்த கல்யாண மண்டபம் இருக்குது அந்த கல்யாண மண்டபத்துலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் ஓடி வர்றாரு ஓடி வந்து என் பக்கத்தில் வந்து ஃபஸ்டர் ஃபஸ்டர் ஃபஸ்ட்டர் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு ஒரே ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே என் கூட வந்து இந்த மண்டபத்துல ஜோம் பண்ணிட்டு மண்டபத்துல எதுக்காக ஜோம் பண்ணணும் கேட்டேன் மண்டபத்துல பாத்தீங்க அப்படின்னு பெரிய கூட்டம் நின்றுட்டு இருக்குது அப்பதான் அவரு சொல்றாரு என் மகளுக்கு நிச்சயதார்த்தம் என் மகளுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எப்ப கூப்பிடுறாரு தெரியுமா மாப்பிள்ளை வந்தாச்சு பொண்ணு வந்தாச்சு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு மண்டபம் புக் பண்ணியாச்சு எல்லாமே முடிச்சு இப்போ யோசிக்கிறாங்க ஐயோ ஒன்னே ஒண்ணு மட்டும் குறையுது ஜோம் பண்றதுக்கு மட்டும் ஒரு ஆள் குறையுது அவங்க பாஸ்டர் அவங்க கூப்பிடல போல நான் ஆப்போசிட்டில் நம்ம சர்ச் இருக்கிறதுனால வந்து ஒரு எட்டு ஜோம் பண்ணிட்டு போங்க பாஸ்டர்ன்றாங்க நான் எனக்கு ஒண்ணுமே சொல்றதற்கு வழி இல்லை சரி ஒரு சந்தோஷமான விஷயம் நம்ம போய் அந்த நேரத்தில் போயிட்டு ஏதாவது சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக நான் ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்கள ஆசீர்வதித்து நான் ஜோம் பண்ணிட்டு கடந்து வந்துவேன் நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே நான் சொல்கிறேன் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இல்லை என்றால் நீங்கள் துவங்குற காரியத்தில் ஆண்டவரையே முக்கியத்துவப்படுத்தாம நீங்கள் ஆரம்பிக்கிறதுல எப்படி வெற்றி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க எப்படி வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க அங்கே ஆண்டவருக்கே முக்கியம் இல்லை பொண்ணு பார்க்கும்போதும் ஆண்டவர் தேவையில்லை கல்யாணத்து டேட்டு பிக்ஸ் மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் ஆண்டவர் தேவையில்லை அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஆண்டவர் தேவையில்லை நிறைய ஆண்டவர் வந்து தொட்டு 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 வைக்கிற ஊர்கா மாதிரியும் தூக்கி போற கருவேப்பழம் மாதிரியும் பயன்படுத்திக்கிறார் அப்படிதான் நிறைய பேர் வைக்கிறார் ஆண்டவரை வந்து அந்த தேவைக்கு இல்ல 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 நான் அடிக்கடி சொல்லுவேன் எப்பொழுதும் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மெயின் மீல்ஸா மாறுறாரோ எப்பொழுது அந்த மெயின் ஃபுட்டே அவரா மாறுறாரோ அப்பதாங்க அவங்க வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடைய முடியும் அல்லாவிட்டால் ஒரு தேவனுடைய பிள்ளை வெற்றிய பார்க்கவே முடியாது இந்த நேரத்துல தேவ சமூகத்துல ஆண்டவரோடு கூட இணைந்து என் வார்த்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் இதே தவிர நீங்கள் இதற்கு முன்பாக ஒருவேளை செய்திருப்பீர்கள் நீங்க தெரியாம கூட செஞ்சிருக்கலாம் தெரியாம கூட செஞ்சிருக்கலாம் ஆனா நான் சொல்றேன் அந்த காரியத்துல நீங்கள் உண்மையா இருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஜபத்தோட அந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்களே ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம் இதுவரையிலையும் ஆண்டவரை நீங்கள் முக்கியத்துவப்படுத்தாம கூட இருக்கலாம் இதுவரையிலும் நீங்க ஜபிக்காம நிறைய தோற்று கூட போயிருக்கலாம் ஆனா இந்த சத்தியத்தை கேட்டதற்கு பிற்பாடாவது இனி எந்த காரியத்தை நான் செஞ்சாலும் எந்த காரியத்தை துவங்கினாலும் நான் ஜோபம் பண்ணி ரொம்ப நேரம் ஜோம் பண்ணி மனசுக்கு ஒரு நல்ல திருப்தி சரி கர்த்தர் ஜோபம் பண்ண இப்போ நீங்கள் இறங்கி போங்க நான் நம்புறேன் நிச்சயமாக நம்புறேன் அந்த காரியத்தில் பெரிய வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டார் நிச்சயம் வெற்றியை கொடுப்பார் அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி இன்றைக்கு நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் இன்றைக்கு ஆண்டோடைய சமூகத்தில் நான் கே கேட்குறேன் ஆண்டவரே நான் ஒன்றை செய்ய விரும்புகிறேன் என்னுடைய காரியத்தினுடைய துவக்கத்தில் நான் ஜெபித்து நான் ஆரம்பிப்பேன் ஜெபித்து ஆரம்பிப்பேன் நீங்கள் ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது அந்த சோதோம் குமார பட்டணத்திலே இங்க நீங்க சோதோம் குமார பட்டணத்திலே அழிக்கும்படியாக தூதர்கள் ஆபிரகாம் இடத்திலும் போகிறார்கள் லோத்தன் இடத்திலும் போகிறார்கள் ஆனா ஆபிரகாம் இடத்துல போகும்போது ஆபிரகாம் என்ன செய்வார் அப்படின்னா அவன் அந்த தூதர்கள் போனதுக்கு அப்புறம் கத்தர் சமூகத்துல நின்று ஜெபம் பண்ணிட்டே இருப்பாரு அன்றுவரே துன்மார்க்கரோடு சேர்ந்து நீதிமான்களையும் அழிப்பது உமக்கு தூரமா இருப்பதாக அப்படின்னு ஆனா லோத்து விட்ட அந்த குவாலிட்டியை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது எதிர்பார்க்கவே முடியாது இன்னும் ஆபரகாமும் லோத்தும் ஒரு இடம் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியும்போது கூட ஆபரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பார் நான் எங்க போனோம் ஆண்டவர ஆனா லோத்து அப்படி இல்லை தன்னுடைய கண்களில் பார்க்கும் போது இருக்கிற இடத்த பார்த்துட்டான் அந்த செழிப்பா இருக்கிற இடம் அவனுக்கு பிடிச்ச அடுத்த நிமிஷத்துல இவன் டிசைட் நான் டிசைட் பண்ணிட்டேன் ஓகே போலாம் எனக்கு இந்த இடம் போதும் அப்படின்னு ஆனா ஆபரகாம் ஆண்டவரே கர்த்தரே சொல்லுவாரு நீ எங்கெல்லாம் அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் கர்த்தர் சொல்லுவார் நீ எங்கெல்லாம் நடக்க முடியுமா நடடா நீ கால் மிதிக்கிற எல்லாவற்றையும் நான் உனக்கு தந்துருவேன் அப்படின்னு சொல்லுவேன் இன்றைக்கு ஜெபிக்கிறவங்களுக்கு கர்த்தரை தேடினவங்களுக்கு அப்படி தான் நடக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அதில் வரும் என்றால் கர்த்தரை ஆரம்பத்தில் காண்பித்து கொடுப்பார் அதில் ஒரு நஷ்டம் வரும்னா கர்த்தரை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் சமாதான குறைவை தருவார் நீங்கள் அப்படியே பொறுத்திருந்து ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ ஆமேன்னு சொல்லுங்கள் ஹலே லூயா நான் வந்து ஒரு ஒரு சா சாட்சியை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் என்னுடைய என்னுடைய திருமணத்திற்கு வந்து அப்பொழுது வந்து பெருசாக யாருமே இல்லை சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை நான் என்னுடைய திருமணம் வந்து கோயம்புத்தூரில் தான் நடந்துச்சு அப்போ அந்த கோயம்புத்தூரில் நான் நான் ஒருவனாக நான் வந்து எங்கள் வெஸ்லி ஐயா அம்மா அப்பா இருந்தாங்க அவங்க வந்து சில உதவிகள் செய்தார்கள் ஆனால் மற்ற எல்லா வேலையுமே வந்து நான் மட்டுந்தான் செய்ய வேண்டியது இருந்தேன் அந்த நாட்களில் மண்டபம் புக் பண்ணுறது மற்ற வேலைகள் கல்யாண கார்டு அடிக்கிற வேலைகள் கொண்டு கொடுக்குற வேலைகள் எல்லாம் நான் ஒரே ஒருத்தன் தான் செஞ்சேன் அப்போது திருமணத்திற்கு முன்பாகவே இந்த வேலை பழுவின் நிமித்தமாக வந்து நிறைய தூங்க முடியலை என்னால் அப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் தான் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க பாஸ்டர் இன்னும் மேரேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் டே தான் இருக்குது கண்ணெல்லாம் ரொம்ப உள்ளே போனது மாதிரி இருக்குது ஒன்று பண்ணுங்கள் எல்லா வேலையும் இருக்கட்டும் வேலையெல்லாம் நம்ம முடிச்சாச்சு நீங்கள் போய் வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போது இப்போது ஒரு வீடு ஒன்று அப்புறம் குடி போகிறதுக்கு ஒரு வீடு எடுத்துட்டேன் ஆனால் பழைய வீடை காலி பண்ணலை அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க நீங்கள் அங்கே போய் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க நான் பெருமையைப்படுத்தி சொல்லலை இல்லை இல்லை அந்த கிருபையெல்லாம் எல்லா மகிமை கனம் ஆண்டவருக்கு ஒருத்தருக்கு தான் ஆனால் அந்த நேரத்தில் உண்மையிலே நான் வந்து அந்த நாட்களில் போய் அந்த இடத்துல தூங்குறதுக்கு டைம் கொடுக்கல அப்படியே ஆண்டுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு திருமணத்தினுடைய ஒவ்வொரு காரியத்திற்காக நான் ஜெபம் பண்ணேன் மேரேஜு மேரேஜுக்கு போ போகிறதற்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஜபாரையில் இருந்தேன் இன்னைக்கு நடக்கிற திருமணம் அவங்களுடைய போக்குவரத்து எதிர்கால வாழ்க்கை எதிர்கால ஊழியம் என் கையில் எதுவும் இல்லைப்பா நான் எப்படி நடத்த போகிறேன் எப்படி எப்படி இந்த திருமணம் பண்ணி கடந்து போகிறது எனக்கு ஒன்றுமே தெரிலப்பா ஆனால் நான் நம்புகிறேன் அன்றைக்கு அந்த திருமணம் மட்டுமல்ல எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர்த்தியாய் வெற்றியாய் கத்தர் மாற்றி தந்தார் ஹலே லூயா ஸோ இன்று ஆண்டவர் உங்களிடத்தில் தெளிவாய் பேசுகிறார் இருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் தெளிவாய் பேசுகிறார் நம்பர் டூ ஒரு காரியத்தை துவங்கும் போது ஒரு காரியத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை ஆரம்பிக்கும் போது அவர்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னவென்றால் ஜபத்தோடு ஆரம்பிப்பீர்களே ஆனால் அது வெற்றியாக இருக்கும் வேதத்தில் இன்னும் ஒரு சில காரியங்களை கூட உங்களுக்கு வேகமாய் சொல்லி உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறதுக்கு நான் ஆசைப்படுகிறேன் நீங்கள் தாவீதனுடைய வாழ்க்கையை கூட எடுத்து வாசிக்கும்போது வேதம் சொல்கிறது தாவீதும் அப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி உள்ள ஒரு தலைவனாய் அவன் மாறுவதற்கு அவனுடைய ஆரம்பம் என்னவா இருந்துச்சுன்னா ஜபமாக தான் இருந்துச்சு ராஜாவாய் அவனை கர்த்தர் ஈசாயினுடைய வீட்டிலே தாவீதை மட்டும் தெரிந்து கொள்றதற்கு காரணம் அவனுடைய அப்பா அவனை செலக்ட் பண்ணல அவங்க அம்மா செலக்ட் பண்ணல அவனுடைய சகோதரர்கள் செலக்ட் பண்ணல சாமுவேல் தீர்க்க தரிசை செலக்ட் பண்ணல ஆனா வேதம் சொல்லுகிறது அந்த வனாந்திரத்தில் கொஞ்சம் ஆடுகளை மேய்க்கும் போது ஆண்டவரோடு சங்கீதங்களினால் ஆராதனைகளினால் கர்த்தரை ஆராதிச்சு ஜோ பண்ணிட்டே இருந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில கர்த்தரவனை ராஜாவாய் அபிஷேகித்தது மட்டும் ாமல் முடிவரை வரை வெற்றியுள்ள ஒரு ராஜாவாய் அவன் திகழ்ந்தான்